உங்கள் கிராம வளர்ச்சிக்காக அரசு வழங்கிய நிதி எவ்வளவு, எந்தெந்த ஸ்கீமுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே நம்ம மொபைல் பயன்படுத்தியே பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு மாதமும் நம் அரசு வழங்கிய நிதியிலிருந்து எவ்வளவு நம்ம ஊர் வளர்ச்சிக்காக செலவு பண்ணியிருக்காங்க, எந்தெந்த திட்டங்களுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு உங்கள் மொபைலில் இருக்கிற ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் இஜிஆர்ஏஎம் எஸ்டபிள்யூஏஆர்ஏஜே இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இருக்கிற இந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊராட்சிக்காக நம்ம பஞ்சாயத்திலிருந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லை பேரூராட்சியிலிருந்து நகராட்சியிலிருந்து எல்லா வரவு செலவு கணக்கும் இந்த வெப்சைட்டில் ஈஸியாக நாம் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்கீமும் அவங்க வந்து நிறைவு பண்ணும்போது இதில் அப்லோட் பண்ணிடுவாங்க. அந்த விவரங்கள் வச்சு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ண உடனே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அக்கௌண்டிங் அப்படின்னு இந்த ஆப்ஷன் இருக்கும். இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நிறைய ரிப்போர்ட் பார்க்குற வகைகள் கொடுத்துருக்காங்க. அதில் நாம் வந்து வரவு செலவு கணக்கு பார்க்குறதுக்கு அக்கௌண்டிங் என்டிட்டி வைஸ் ரிப்போர்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா கேஷ் புக் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து மந்த் வைஸாகவும் செலக்ட் பண்ணலாம் அல்லது ஸ்கீம் வைஸாகவும் செலக்ட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து மந்த் வைஸ் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே ரெண்டாவது ஆப்ஷன்லையும் மந்த் வைஸ் அதே செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபைனான்சியல் இயர் அதை செலக்ட் பண்ணணும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இப்படி நிறைய கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணலாம். இதில் நான் செலக்ட் பண்ணுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அதை செலக்ட் பண்ணிவிட்டு அது கீழே ஸ்டேட் செலக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து ஸ்டேட்லேயும் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, வரவு செலவு கணக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அடுத்தது அக்கௌண்டிங் என்டிட்டி அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இங்கே மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று district panchayat, intermediate panchayat, village panchayat, இப்படி மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. வில்லேஜ் சம்மந்தமாக பார்க்கும்போது உங்கள் ஊராட்சி கிராமம் அப்படின்னா வில்லேஜ் பஞ்சாயத் அதை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் நேம் கேட்டிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது பிளாக் செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எது பிளாக் வருமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது வில்லேஜ், உங்களுடைய கிராமம் செலக்ட் பண்ணணும். உங்கள் கிராமம் எங்கே இருக்குதோ அதை பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மந்த்து, எந்த மந்த்துக்கு நீங்கள் வந்து விவரம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ அந்த மந்த் வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஏப்ரலில் இருந்து தான் ஆரம்பிக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ஏப்ரலிருந்து. அது கீழே பாருங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு. அதாவது ஒரு வருடம் அப்படிங்கிறது இதில் எப்படி கணக்கு எடுத்துக்குவாங்கன்னா ஏப்ரலில் இருந்து அடுத்த வருஷம் மார்ச் வரைக்கும் தான் ஒரு வருஷமாக கணக்கு எடுத்து அதுக்குள்ளே எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த கேப்சா கோடு எப்படி இருக்கோ அதே மாதிரி கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு கெட் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இப்போ டவுன்லோட் கொடுத்துருங்க. டவுன்லோட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃபாக ஓப்பன் ஆகிடும். ஒரு மாதத்திற்கு வரவு செலவு கணக்கு எவ்வளோ ஆகியிருக்கு அப்படின்னு உங்கள் ஊராட்சிக்கு நீங்களே உங்கள் மொபைல் பயன்படுத்தி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்தது இன்டர்மீடியட் பஞ்சாயத்து, அதை செலக்ட் பண்ணிவிட்டு எப்படி நம்ம செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து முன்ன செலக்ட் பண்ணோம். இப்போ செலக்ட் பண்ணுறது இன்டர்மீடியட் பஞ்சாயத்து, அதை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா பேரூராட்சி எல்லாமே இதில் பார்க்க முடியும். பேரூராட்சியில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பிளாக், உங்கள் பிளாக் எதுவோ அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் செலக்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு உதாரணத்துக்காக மட்டுமே. அப்புறம் மந்த்து, எந்த மந்தில் நீங்கள் பார்க்கணுமோ அந்த மந்த் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த கேப்சா கோடு, இதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி எடுத்து எழுதிக்கணும். எழுதிட்டு கெட் ரிப்போர்ட். கொஞ்ச நேரத்துலேயும் இந்த மாதிரியாக தான் பிடிஎஃப் வரும். டவுன்லோட் பண்ணுங்கள். இதில் இந்த பிளாக் செலக்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு சம்மந்தப்பட்ட ஏரியாவுக்கு எவ்வளவு வரவு செலவுலாம் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேரூராட்சியெல்லாம் இந்த இதில் தான் வரும். அந்த பிளாக் சுற்றி எவ்வளோ ஊர்கள் இருக்கோ அது எல்லாமே இதில் பார்க்க முடியும். நீங்கள் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணுறதுக்கு உங்கள் கையில் இருக்கிற மொபைல் பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து, அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்காக எவ்வளவு வரவு செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் நேம், உங்களுடைய மாவட்டம் பெயரை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் மந்த்து, எந்த மந்த்துக்கு வந்து நீங்கள் வந்து செக் பண்ண நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இந்த கேப்சா கோடை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் ரிப்போர்ட் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் வரும். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாவட்டத்திற்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, என்னென்ன ஸ்கீம் நடந்திருக்குது, அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே முழுமையாக பார்க்க முடியும். இதே மாதிரி உங்கள் கிராமத்திற்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, அதை எப்படி செலவு பண்ணியிருக்காங்க, எந்தெந்த ஸ்கீமில் செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே இதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக செக் பண்ண முடியும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே ஒரு comment பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.